உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் ஒரு சின்ன ஒரு யாஃபா மூட்டல் தான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு Colombo Boralla கணத்தென்ற இடத்துல வந்து மாபெரும் aarpaattam ஒன்று இருக்குது. இன்றைக்கு வந்து எட்டாம் மாதம் பதினாலாம் தேதி, நாளைக்கு ஆகஸ்ட் எட்டு பதினஞ்சாம் தேதி இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை மூணு மணிக்கு மாபெரும் aarpaattam ஒன்று தொடங்குறதுக்கு இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் வந்து முழுக்க முழுக்க அநியாயம் நடக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டி, Palestine மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எல்லாருடையும் உறவுகள் தான் அவங்க. அவங்க வந்து எல்லாருக்காகவும் தான் அவங்க போராடி கொண்டிருக்கிறாங்க. அதாவது அந்த பூமியை வந்து விட்டு கொடுக்காம தன்னோட தாயகத்தை பாதுகாக்கணும்ன்றதுனால அவங்க பா போராடி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து பசியினால பட்னியால இன்றைக்கு ஏகப்பட்ட உறவுகள் எங்களை விட்டு போய் சேர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட அனைத்து விதமான பாவங்களையும் அல்லாஹ் தாலா மன்னிச்சு அவங்கள ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவர்க்கத்தை அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுடைய போராட்டமே வெற்றிக்கான போராட்டம் தான். இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காக நாங்க செய்ய முடியுமான ஒரே ஒரு வேலை இங்கிருந்து துவா செய்யறது, அதோட எங்களால முடியுமான ஆர்ப்பாட்டங்கள்ல அவங்களுக்காக கலந்து கொள்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த aarpaattam நாளைக்கு Colombo Boralla கணத்தென்ற இடத்துல மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இருக்குது. எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் உங்களால முடியுமான எல்லாருமே வந்து கலந்து கொள்ளுங்க. அதுல வந்து ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம், சின்னவங்களா இருக்கலாம், எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் வந்து கலந்து கொள்ளுங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டு நாங்க எங்களால முடியுமான விதத்துல இன்ஷா அல்லாஹ் ஆர் அந்த அநியாயக்காரர்களுக்கு எதிர்ப்பை தெரிவிப்போம். இன்ஷா அல்லாஹ் அந்த ஆர்ப்பாட்டத்துல வெற்றி அடைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மறக்கவானம் நாளைக்கு பதினஞ்சு வெள்ளிக்கிழமை மூணு மணிக்கு aarpaattam ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இருக்குது. எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் வந்து கலந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.